டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வீட்டிலே ஒரு வயோதிப தாய் இளமை காலங்களிலே அந்த குடும்பத்துக்காக மிக பாடுபட்டு உழைத்தவர், கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளைகளை படிப்பிக்க வைப்பதற்காக, படிக்க வைப்பதற்காக தன்னுடைய கணவனுடன் சேர்த்து உழைத்து அந்த பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைக்கு ஆளாக்கிய ஒரு வயோதிப தாய். பின்னாளிலே அவரது வயதின் காரணமாக அவருக்கு சில நோய்கள், வயது போனால் சில நோய்கள் அண்டும். அந்த நோய்களை நாங்கள் எங்களுடைய வயதுக்கு அந்த நோய்கள் வரும் என்பதை ஏற்றுக்கொண்டால் எங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். சில சமயம் நாங்கள் அந்த நோய்களை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது எங்களுடைய வயதை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்கள் கஷ்டப்படுவதாக யோசித்தால் கஷ்டமாக இருக்கும். நான் இரண்டாவதாக குறிப்பிட்டது போன்ற எண்ணமுடைய அந்த தாய் இளமை காலங்களிலே தான் மிகவும் உற்சாகமாக இயங்கிய காலங்களை அவர் யோசித்து பார்ப்பவரே தவிர, தற்போது தனக்கு வயதாகிவிட்டது, அதன் காரணமாக தனக்கு சில நோய்கள் வந்துவிட்டது என்பதை ஏற்றுக்கொள்ள அவர் தயாராக இல்லை. இதன் காரணமாக அவருக்கு ஒரு பழக்கம் ஏற்பட்டிருந்தது. தன்னுடைய வீட்டிலே இருக்கின்ற மற்றவர்கள் தன்னை கவனிப்பது குறைவு என்பது போன்று ஒரு எண்ணம் அவரிடம் ஏற்பட்டுவிட்டது. அதன் விளைவாக அவர் மற்றவர்களில் எந்த நேரமும் ஏதாவது ஒரு தவறை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார். தன்னுடைய கணவனை கடிந்து கொள்வார். இளமையாக இருக்கின்ற பொழுது நான் உங்களை இவ்வளவு கவனமாக பார்த்தேன், இப்பொழுது எனக்கு வயதாகிவிட்டதும் என்னை நீங்கள் கவனிப்பது குறைந்து விட்டது என்று தன்னுடைய பிள்ளைகளை கடிந்து கொள்வார். உங்களை எல்லாம் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கினேன், இப்பொழுது நீங்கள் என்னை கவனிப்பதில்லை என்று சொல்லி தன்னுடைய பேர பிள்ளைகளை கடிந்து கொள்வார். உங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், உங்களை தூக்கி வளர்த்தேன், நீங்கள் இப்பொழுது வளர்ந்து விட்டீர்கள், ஆனால் நான் நோய்வாய்ப்பட்டது, என்னை நீங்கள் யாருமே கவனிப்பதில்லை என்று. இவ்வாறு அவர் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு விட்டார். தன்னுடைய இயல்பு இவ்வாறு மாறிவிட்டது என்பதை அவர் அறிந்திருக்கவும் இல்லை. தான் செய்வது சரி என்பது அவரது எண்ணமாக இருந்தது. அந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு கூட்டு குடும்பமாக அவர்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அந்த வீட்டிலே அவரின் மூத்த மகள், அவரும் திருமணம் முடித்து பிள்ளைகளுடன் வாழ்பவர், அவர்களுடன் சேர்ந்து வசித்து வருகின்றார். பெரும்பாலும் அவரது பொறுப்பிலே தான் இந்த சமையல் வேலைகள் நடைபெறுவது வழக்கம். ஏனையவர்கள் சின்ன சின்ன உதவியை செய்வார்கள், அவர்தான் முழுமையாக அதை பொறுப்பேற்று செய்வார். அவர் சமைக்கின்ற சமையல், அந்த உணவு சுவையாக இல்லை என்பது இந்த வயோதிப தாயினுடைய ஒரு பிரதானமான குற்றச்சாட்டாக இருந்து வரும்.
அவர் வேண்டுமென்றேதான் அவ்வாறு உணவை சுவை இல்லாமல் சமைக்கின்றார் என்பது போல கூட அந்த வயோதிபத்தாய் அடிக்கடி கதைப்பார். ஆனால் ஏனையவர்கள் அதை காது கொடுத்து கேட்பதில்லை. அவர் தன்னுடைய வயதின் நிமித்தம், தன்னுடைய உடல் நிலையின் நிமித்தம் அவ்வாறு கதைக்கின்றார். எனவே அதை பற்றி நாங்கள் கவலைப்படக்கூடாது என்று மற்றவர்கள் காது கொடுத்து கேட்பதில்லை. ஆனால் அந்த தாயோ அந்த பழக்கத்தை நிறுத்துவதாகவும் இல்லை. சில வேளைகளிலே அந்த கஷ்டப்பட்டு வேலை செய்கின்ற அந்த பிள்ளையின், அந்த மூத்த மகளின் மனம் நோகத்தக்கதாக கூட இவர் கதை. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அந்த மூத்த மகளுக்கு ஏதோ ஒரு சுகயீனம் ஏற்படுகிறது. அந்த சுகயீனத்தின் காரணமாக ஒரு 4-5 நாட்களாக அவரால் எழுந்து நடக்கவே முடியவில்லை. படுத்த படுக்கையாக இருக்கின்றார். சாப்பாடு ஒழுங்காக சாப்பிடவில்லை. இந்த நேரத்தில் இந்த வயோதிபத்தாய் தன்னுடைய பேர பிள்ளைகளின் உதவியுடன் இந்த சமையல் வேலைகளை அந்த மூத்த மகள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற காலங்களிலே ஏற்றுக்கொள்கின்றார். தன்னால் முடிந்தவரை அவர் சமையலை சமைக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் அந்த சாப்பாடு சுவையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அந்த மூத்த மகளினால் அந்த சாப்பாட்டை ஒரு வாய் கூட சாப்பிட முடியவில்லை. அந்த நோயின் நிமித்தம் அந்த சாப்பாட்டை ஒரு வாய் கூட சாப்பிட முடியவில்லை. ஒரு வாராக அவர் அந்த நோய் மாறி அந்த படுக்கையிலிருந்து எழுந்து விடுகின்றார். இப்பொழுது இந்த வயோதிப தாயை பார்த்து அவரது பேரப்பிள்ளை ஒரு கேள்வியை கேட்கின்றார். அம்மம்மா, நீங்கள் இத்தனை காலமும் அம்மா சமைத்த சாப்பாடு சுவை இல்லை, அவர் வேண்டுமென்றே சுவை இல்லாமல் சமைக்கின்றார் என்றெல்லாம் குற்றம் சாட்டினீர்கள். ஆனால் இந்த 5 நாட்களாக அம்மா நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது நீங்கள் சமைத்த சாப்பாட்டை அம்மாவால் சாப்பிட முடியவில்லை. அவ்வாறானால் நீங்கள் சமைத்த சாப்பாடு சுவை இல்லை என்று அர்த்தமா, அல்லது வேண்டுமென்றேதான் நீங்கள் சுவை இல்லாமல் சாப்பாட்டை சமைத்தீர்கள் என்று அர்த்தமா என்று அந்த பேரப்பிள்ளை கேட்ட பொழுது அந்த வயோதிப தாயால் அதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அது மாத்திரம் இல்லாமல் இத்தனை காலமும் தான் என்ன தவறை விட்டேன் என்பதையும் அந்த தாய் புரிந்து கொண்டார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில வேளைகளில் நாங்கள் நினைப்பது சரி என்று நினைத்து கொண்டு நாங்கள் சில செயல்களை செய்வதுண்டு. ஆனால் உண்மை நிலை அவ்வாறு இல்லை. நாங்கள் மற்றவரின் கோணத்திலிருந்தும் அதனை பார்க்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.